ullatthil ullapadi நேயர்களுக்கு வாழ்த்துக்கள். விஜய் காங்கிரஸ் வந்து கூட்டணி கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. அமித்ஷாவுக்கு ஆட்டம் காட்ட தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி வந்து ஒரு புது வகையான முயற்சியை எடுத்திருக்காங்க. இது மிகப்பெரிய புது குழப்பம், எதிர்பார்க்காத திருப்பம், இப்படிலாமா நடக்கும்னு சொல்லி அதிர்ச்சியில் வந்து அரசியல் தலைவர்கள்லாம் இருக்கிறாங்க. திமுகவை விட்டு காங்கிரஸ் விலகுச்சுன்னா திமுகவுக்கு நஷ்டம் கிடையாது, அது காங்கிரஸுக்கு தான் நஷ்டம், திமுகவுக்கு அது லாபம்தான். காரணம் வந்து திமுக வந்து காங்கிரஸுக்கு கொடுக்குற அந்த சீட்டை தேமுதிக பாமகவுடைய ராமதாஸ் அணி இந்த மாதிரி அணிகளுக்கு பிரித்து கொடுத்தா காங்கிரஸால் கிடைக்கக்கூடிய ஓட்டை விட அதிகமான ஓட்டு கிடைக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி திமுகவில் உள்ள பலரும் வந்து கருத்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஆக காங்கிரஸ் திமுகவை விட்டு விலகிற மாதிரியும் காங்கிரஸ் மேலே திமுக காரங்க அதிருப்தியாகவும் பேச்சு வர்றதுக்கு என்ன காரணம்? திடீர்னு இந்த சூழ்நிலை ஏற்படுறது எப்போ? இந்த பீகார் தேர்தல் ரிசல்ட்டுக்கு பிறகுதானா? இது எங்கே போய் முடியுங்கிற பல விதமான தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போவோம். தமிழக காங்கிரஸ் கமிட்டியுடைய தலைவர் செல்வ பெருந்தகை அவர்கள் வந்து ஒரு ப்ரெஸ் மீட்டில் வந்து பேசிய வார்த்தை தான் இன்றைக்கி ட்ரெண்டிங் ஆகி வருது. இப்போ ரெண்டொரு தினங்களாக வந்து எந்த ஒரு தொலைக்காட்சியை எடுத்தாலும் யூடியூப் எடுத்தாலும் இதுதான் பேசும் பொருளாக இருக்குது. என்ன பேசும் பொருளாக இருக்குன்னா, செல்வ பெருந்தகை அவர்கள்ட்ட வந்து ப்ரெஸ் மீட்டில் நிருபர்கள் கேட்குறாங்க, தவெக குறித்து கேட்குறப்ப அதுக்கு பதிலளித்த செல்வ பெருந்தகை இப்படி சொல்கிறாரு. என்ன சொல்கிறாரு? மக்களுக்காக தொடர்ந்து போராடும் தமிழக வெற்றி கழகத்தை பாராட்டுறாங்கிறாரு. இந்த வாசகத்தை சொல்கிறது யாரு? செல்வ பெருந்தகை, காங்கிரஸுடைய தலைவர். வந்து தமிழக மக்களுக்காக தொடர்ந்து போராடுற தமிழக வெற்றி கழகத்தை பா பாராட்டுறோன்னு சொன்ன உடனே இது திமுக காரங்களுக்கு கோபம் வருமா வராதா? அப்போ திமுக காரருடைய தொண்டர்கள்லாம் என்ன சொல்கிறாங்க? திமுகவை கடுமையாக தாக்கி பேசிக்கிட்டு வர்ற அந்த தவெகவை வந்து மக்களுக்காக தொடர்ந்து போராடுறது அந்த இயக்கம், அதை நான் வாழ்த்துறோம் பாராட்டுறோன்னு சொல்லி செல்வ பெருந்தகை எப்படி சொல்லலாம் நம்ம கூட்டணியில் இருந்துக்கிட்டு அப்படிங்கிற ஒரு கோபம் அவங்களுக்கு வந்துருச்சு. இன்னும் ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்க, இவருடைய இந்த பேச்சு வந்து தமிழக வெற்றி கழகம் காங்கிரஸுடைய கூட்டணிக்கு வந்து அடித்தளம் போடுற மாதிரி இருக்குது அப்படின்னு சில அரசியல் நோக்கர்கள் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கெல்லாம் இன்னொரு பக்கம் செய்தி என்ன வருதுன்னா, வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரிக்குள்ள காங்கிரஸ் தமிழக வெற்றி கழகம் கூட்டணி வந்து முடிவு செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதற்கான பேச்சுவார்த்தை வந்து ரகசியமாக நடந்துக்கிட்டே இருக்குது. அப்படி இருக்கிறப்ப அந்த கூட்டணியில் அதிமுகவையும் சேர்த்து இழுத்துக்கிட்டு வந்து பாஜக கூட்டணியிலேருந்து அதிமுகவை விலக்கி இந்த தவெக காங்கிரஸ் கூட்டணியில் அதிமுகவையும் சேர்க்கறதுக்கான ஒரு முயற்சியை செய்கிறதுக்கான வேலையை நாங்கள் செய்கிறோம் அப்படின்னு சொல்லி சில அதிமுகவுடைய முக்கிய புள்ளிகள் தகவல் சொன்னதாகவும் அதிகாரப்பூர்வம் இல்லாத செய்தி வருது. இன்னொரு பக்கம் ஒருவேளை அதிமுக காங்கிரஸ் தமிழக வெற்றி கழகம் கூட்டணி உருவாயிட்டா அந்த உருவான கூட்டணி அந்த மாதிரி உருவாகும் பட்சத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி, அப்புறம் இடதுசாரி சிபிஐ சிபிஎம் கட்சிகள்லாம் கூட இந்த பக்கம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது, அதற்கான முயற்சியை நாங்கள் எடுக்கிறோம்னு சொல்லி திமுகவை பிடிக்காத, திமுக மேலே வெறுப்பு உள்ள சில காங்கிரஸ் தலைவர்கள் வந்து யோசனை சொன்னதாகவும் அதற்காக நாங்கள் முயற்சி எடுக்கிறோம்னு சொன்னதாகவும் அதிகாரப்பூர்வம் இல்லாத செய்தியும் வருது. இந்த நிலையில் எஸ்டிபிஐ கட்சி இருக்குங்கல்ல, அதோடைய தலைவர் நெல்லை முபாரக் வந்து ஆஹா இப்படி வந்துட்டா நல்லதாச்சே, காங்கிரஸ் அதிமுக தேமுதிக கூட்டணி வந்துட்டா நம்மளும் அதில் சேர்ந்துடலாமே அப்படிங்கிற ஆவலோட இதையும் எதிர்பார்க்கிறாருங்கிற செய்தியும் வருது. அதற்கு காரணம், கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் வந்து அதிமுக அணியில் வந்து கூட்டு சேர்ந்தார் நெல்லை முபாரக். அப்படி சேர்றப்ப அந்த நெல்லை முபாரக் மதுரையில் ஒரு மாநாடு நடத்துகிறப்ப அந்த எஸ்டிபிஐ மாநாட்டில் பேசின எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்கிறாங்க, நான் ஒரு பெரிய தவறு செஞ்சிட்டோம், பாஜகவில் கூட்டணி சேர்ந்துட்டது, அதனால் நாங்கள் இப்போ வெளியே வந்துட்டோம். பல விஷயங்களில் பாஜகவில் கூட்டணி சேர்ந்ததுனால இஸ்லாமிய அமைப்புகளுக்கு எதிரான சில விஷயங்களுக்கு நாங்களும் ஒத்து போயிட்டு கையெழுத்து போடுற மாதிரி ஆயிடுச்சு, அதனால் தவறு தான், நாங்கள் இனிமேல் பாஜகவில் சேர மாட்டோம், சிறுபான்மை மக்கள் பக்கம், தலித் மக்கள் பக்கம், பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்கள் பக்கம் நிற்போன்னு சொல்லி ஒரு உறுதியை சொன்னார் அந்த தா எஸ்டிபிஐ மாநாட்டில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். இதை கேட்டுட்டு நெல்லை முபாரக்கு ரொம்ப சந்தோஷப்பட்டார், பரவாயில்ல இப்போ நம்மள்ட்ட ஸ்ட்ராங்காக இருக்கார் தலைவர்னு சொல்லி. ஆனால் சொல்லி ஒரு மாதத்துலேயே அப்படியே பல்ட்டி அடிச்சுட்டு என்ன பண்ணிட்டாரு, திருப்பி போய்ட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து பாஜக அணியில் கூட்டு சேர்ந்த உடனே எஸ்டிபிஐ தலைவர் அப்செட் ஆகிட்டார். ஆஹா, அவ்வளோ பெரிய மாநாட்டில் அப்படி வாக்கு கொடுத்துட்டு நம்மளையும் வீராவசனமாக பேச வச்சுட்டு இப்படி போயிட்டாரே அப்படிங்கிற வருத்தத்தில் அந்த அதிமுக அணியிலேருந்து வெளியே வந்துட்டார் நெல்லை முபாரக். வந்தவர் என்ன பண்ணார், மாண்புமிகு தமிழக முதலமைச்சரும் திமுக தலைவருமாக இருக்கிற மு க ஸ்டாலின் அவர்களை போய் சந்திக்கிறாரு. அது ஒரு மரியாதை நிமித்தமான சந்திப்புங்கன்றாலும் இல்லை நாங்கள் உங்கள் பக்கம் வர்றோம்னு சொல்லாமல் சொல்கிற ஒரு சந்திப்பு தான். அதையும் அன்போடு வரவேற்ற மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து அந்த எஸ்டிபிஐ கட்சிக்கு ஒரு போதுமான அளவு நம்பிக்கையான வகையில் எதுவும் ஆதரவான வார்த்தைகள் சொன்ன மாதிரி செய்திகள் வெளியே வரல.
அதனால் வந்து ஒரு மதில் மேல் பூனை போல் இருக்கிற எஸ்டிபிஐ வந்து இப்போ ஒரு தடுமாற்றமாக இருக்குது. நம்ம என்ன பண்ணுறது, நம்ம நிலைமை மோசமாக இருக்குது அப்படின்னு எண்ணக்கூடிய அந்த சூழ்நிலையில் இப்படி காங்கிரஸ் தவெக அதிமுக கூட்டணி வந்தால் ரொம்ப நல்லதாக போச்சு நமக்குங்கிற ஒரு எண்ணம் அவர்களுக்கு வர்றது நியாயம்தானே. அதனால தான் அவங்க வந்து இதை ரொம்ப ஆதரவாக வரவேற்கிறாங்கங்கிற செய்தியும் வருது. இப்படிலாம் இருக்கிறப்ப திமுக தரப்பில் முக்கியமான பெருந்தலைவர்கள், முக்கியமான நிர்வாகிகள் என்ன சொல்கிறாங்க, இதெல்லாம் வதந்திங்க, வீண் பேச்சு, காங்கிரஸ் திமுகவுடைய நட்பு வந்து ஸ்ட்ராங்காக இருக்குது, மாண்புமிகு மு க ஸ்டாலின் அவர்களும் ராகுல் காந்தி அவர்களும் சகோதரர்களை போல அண்ணன் தம்பி போல அன்பை பரிமாறிக்கிறாங்க, ஒருத்தருக்கு ஒருத்த புரிந்துணர்வோடு செயல்படுறாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் காங்கிரஸ் வந்து திமுக விட்டு போகவும் போகாது, காங்கிரஸை விளக்கணுன்னு திமுக தலைமையும் நினைக்காது. ஒருவேளை அப்படி காங்கிரஸ் விலகி போனால் கூட அதனால் பாதிக்கப்படுறது காங்கிரஸாக தான் இருக்கும், திமுகவாக இருக்க வாய்ப்பு இல்லை. அதனால் காங்கிரஸ் போகாது, காங்கிரஸை போகவும் திமுக விரும்பாது. அது மட்டும் இல்லாமல் திமுகவில் உள்ள எல்லா கட்சிகளுமே வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான கொள்கையோடு இருக்குது. அதனால் திமுக கூட்டணியில் உள்ள, இந்தியா கூட்டணியில் உள்ள திமுக, காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள், சிபிஐ, சிபிஎம், இந்திய யூனியன் முஸ்லீம் லீக், கொங்கு நாடு மக்கள் கட்சி, மனிதநேய மக்கள் கட்சி, மனிதநேய ஜனநாயக கட்சி, கருணாசுவருடைய கட்சி, இப்படி எல்லாமே வந்து ஒன்றுபட்டு உணர்வோட கொள்கையாக இருக்கிறதுனால இவங்க நிச்சயமாக பிரியறதுக்கு வாய்ப்பே கிடையாது. இது எப்படியாச்சும் பிரித்து விட்டு வேடிக்கை பார்ப்பங்கிறதுக்கு தான் இந்த குழப்பமான பேச்சுக்கள்லாம் வருது, அதெல்லாம் நடக்காதுன்னு சொல்லி திமுக தரப்பில் ஸ்ட்ராங்காக சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் வந்து ஆட்சியிலையும் அதிகாரத்திலையும் பங்குங்கிற அந்த கோஷம் வந்து வந்துச்சு பார்த்தீங்களா? அந்த கோஷத்துக்கு வந்து எடப்பாடியை வந்து பணிய வைக்கிறதுக்கு பாஜகவுடைய அமித்ஷா வந்து முயற்சி எடுக்கிறாரு. அந்த முயற்சிக்காக, அதற்காக வேலை செய்கிறதுக்காக மாண்புமிகு அமித்ஷா அவர்கள் வந்து விரைவில் வந்து தமிழ்நாடு வர இருக்கிறாங்க. அப்படி தமிழ்நாடு வர்றப்ப எடப்பாடி பழனிசாமி அவர்களை சந்திச்சு, நீங்கள் சில விஷயங்களில் பிடிவாதமாக இருக்காதீங்க, விட்டு கொடுங்க, விட்டு கொடுக்கலன்னா நீங்கள் தோல்வி அடைஞ்சிருவீங்க, திமுக வெற்றி பெற்றுரும். இரண்டாவது முறை திமுக வந்துட்டால் அடுத்தாப்புல உங்களுக்கு அண்ணா திமுகவில் கட்சி பொறுப்பும் இருக்காது, அரசியல் அங்கீகாரமும் இருக்காது, அதனால் விட்டு கொடுத்து போங்க. என்ன விட்டு கொடுத்து போங்கன்னா, நீங்கள் வந்து இந்த விஜயை வந்து இந்த ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்குன்னு கேட்கக்கூடிய சில கட்சிகளை நீங்கள் சேர்த்துக்கங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள்கிட்ட இருந்து போனாங்கல்ல இந்த ஓபிஎஸ், டிடிவி போன்றவங்களையும் நினச்சிக்கங்க.
ஒருவேளை ஓபிஎஸ் டிடிவிக்கு நீங்கள் நேரடியாக சீட்டு கொடுக்க விருப்பம் இல்லாட்டியும் அவங்களுக்குள்ள சீட்டை எங்கள்கிட்ட கொடுங்க, நாங்கள் பாஜக வாங்கி அவங்கள்ட்ட கொடுத்து ஒரு அணிக்கு கொண்டு வந்துடுறோம் அப்படிங்கிற ஒரு செய்தியை சொல்லி அந்த எடப்பாடி பழனிசாமி அவர்களை பைண்டப் பண்ணுறதுக்கான முயற்சியை வந்து அமித்ஷா எடுக்க போகிறாரு அப்படிங்கிற செய்தியும் ஒரு அதிகாரப்பூர்வமற்ற முறையில் புதிய தகவல்களாக வருது. இன்னொரு பக்கம் இதெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கிறப்ப நாங்கள் எந்த பக்கம் இருக்கிறோங்கிற செய்தியை சொல்லாமையே எங்களுக்கு கொள்கையெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க அப்படிங்கிற மாதிரியும், இன்னொரு படி மேலே போய் எங்களுக்கு எந்த பயமும் இல்லைங்கிற மாதிரியும் தேமுதிகவுடைய பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்க பேசக்கூடிய அந்த ப்ரெஸ் மீட்டு, மேடை, கட்சி கூட்டங்கள்லாம் வந்து நாங்கள் யாரோட கூட்டணிங்கிறத நாங்கள் டிசம்பரில் அறிவிப்போம், ஜனவரியில் அறிவிப்போம், ஏன் அதுக்கு பின்னாடி கூட அறிவிப்போம் அப்படின்னு தெம்பாக பேசுகிறாங்க. அப்படி அவங்க பேசுகிறதுக்கு என்ன காரணம்னா, நாங்கள் எந்த பக்கம் இருக்கிறோங்கிறத எங்களை யாரும் கட்டுப்படுத்த முடியாதுங்க, ஏன்னா அவங்க மேலே எந்த வழக்குகளும் இல்லை, அதனால் அவங்க கொஞ்சம் தைரியமாக பேசுகிறாங்க. இன்னொரு பக்கம் என்ன செய்தி வருதுன்னா, அவங்களுக்கு கொள்கை கோட்பாடுகளுக்கெல்லாம் வேலை இல்லைங்க, அவங்க வந்து பதினஞ்சு சீட்டு இருபது பெரிய ஸ்வீட்டு கேட்டிருக்காங்க, அது இல்லாமல் ராஜ்யசபா சீட்டும் கேட்குறாங்க. இதே டிமாண்டை அண்ணா திமுக திமுக ரெண்டு பக்கமும் வச்சுருக்காங்க. இந்த சீட்டு ஸ்வீட்டு ராஜ்யசபா சீட்டு யார் தராங்களோ அந்த பக்கம் அவங்க வந்து கூட்டணி சேர்ந்துருவாங்கங்கிற மாதிரி செய்தி வருது. இப்படிலாம் இருக்கிறப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் நீ என்ன வேணாலும் கூட்டணி போட்டுங்க, நாங்கள் தனிச்சே நிற்போம், எட்டு புள்ளி அஞ்சு சதவீதத்திலேருந்து இந்த முறை வந்து நாங்கள் வந்து கிட்டத்தட்ட பல எம்எல்ஏக்களை சட்டமன்றத்துக்குள்ளே அனுப்ப போகிறோம் பாருங்கிற மாதிரி தைரியமாக நாம் தமிழர் கட்சியை சொல்லிட்டு வர்றாங்க. இதையெல்லாம் கேட்கக்கூடிய தமிழகத்துடைய முதலமைச்சர் மாண்புமிகு மு க ஸ்டாலின் சொல்கிறாரு, ஏப்பா கற்பனையாக பல இதெல்லாம் பேசுகிறீங்க, பீகாரில் இரநூத்தி ரெண்டு இடங்களில் வந்து பிஜேபி வந்திருக்கு, அதில் எங்களுக்கு நம்பிக்கை இல்லை, ஏதோ ஒரு பெரிய குல்மால் நடந்திருக்குது, அவங்க அப்படி செஞ்சு இரநூத்தி ரெண்டு வந்திருக்காங்க. ஆனால் நாங்கள் ஆரம்பத்துலேருந்து சொல்லிகிட்டு இருக்கோம், எங்களுடைய இலக்கு தமிழ்நாட்டில் நேர்மையான முறையில் இரநூறு இலக்கு, அந்த இரநூறை வந்து திமுகவும் திமுக கூட்டணியும் பெறும், ஒரு மாபெரும் வெற்றியாக நாங்கள் அடைவோம்னு சொல்லி திமுக தலைவர் சொல்கிறாரு. இப்படி பலரும் பலவிதமான பேசக்கூடிய சூழ்நிலையில் அரசியல் நோக்கர்களும் மக்களும் வந்து என்னதான் நடக்க போகுதுங்கிற ஆவலோடு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் இந்த உள்ளத்தோட கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த செய்தி பிடிச்சிருந்தா இதுக்கு ஒரு லைக் கொடுங்க. இதே போன்ற அரசியல் செய்திகள், நாட்டில் நாலா பக்கம் நடக்கக்கூடிய செய்திகளை எந்த விதமான இடைச்சல்களும் இல்லாமல் உள்ளது உள்ளபடி உங்களுடைய வீட்டுக்குள்ளே நாலு சுவர்களுக்குள்ளே கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய நம்ம உள்ளத்து உள்ளபடி சேனலுக்கு இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு செய்தியும் உங்கள் நோட்டிஃபிகேஷன் காட்ட நீங்கள் விரும்பியதை பார்க்கலாம். என்றும் இணைந்திருப்போம். உங்கள் அன்பன் அஷ்ரஃப் அலி. நன்றி, வாழ்த்துக்கள்.